இருபத்தி ஒன்றாயிரம் கிலோமீட்டர் நீளமா பரந்து விரிந்திருக்கும் ஒரு சுவர். மலைகள், பள்ளத்தாக்குகள், பாலைவனங்கள், காடுகள் எல்லாம் கடந்து சென்று கொண்டிருக்கும் அந்த சுவர் மனிதர்கள் கட்டிய உலகின் நீளமான அதிசயம். இன்றும் பலர் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், விண்வெளியில் கூட தெரியும் ஒரே கட்டிடம் சீனப் பெருசுவர் என்று. ஆனால் உண்மையில் இந்த சுவர் எதற்காக கட்டப்பட்டது? அவ்வளவு பெரிய சுவர் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னால் எப்படி கட்டப்பட்டது? அதன் பின்னால் உள்ள மர்மங்கள் என்ன? அதுதான் இன்றைக்கு நாம் காணப்போகிற வரலாற்றுப் பயணம். சீனப் பெருஞ்சுவர் உலகின் மிகப்பெரிய கட்டிடங்களில் ஒன்று. ஆனால் அது ஒரே நாளில் பிறக்கவில்லை. ஆயிரக்கணக்கான ஆண்டுகளைக் கடந்து மெதுவாக உருவானது. அந்த காலத்தில் சீனாவில் ஒரு பேரரசு இல்லை. சி, யான், சாவ், சின், வெய், ஹான் இப்படி பல சிறிய ராச்சியங்கள் இருந்தன. இவை ஒருவருக்கொருவர் எதிரிகளும் வடக்கிலிருந்து வந்த இடம்பெயரும் பழங்குடிகளின் தாக்குதலுக்கும் அச்சத்துடன் வாழ்ந்தன. அந்த அச்சத்திலிருந்து தங்களை பாதுகாக்க ஒவ்வொரு ராச்சியமும் தங்கள் எல்லையில் சிறிய சுவர்களை கட்டத் தொடங்கின. அவை கற்களால் அல்ல, பெரும்பாலும் மண்ணடித்து கட்டப்பட்ட சுவர்கள். இவை பலவீனமாக இருந்தாலும் குறைந்தபட்சம் படையெடுப்புகளை தடுக்க உதவின. காலம் சென்ற பின் கிமு இருநூற்று இருபத்து ஒன்றில் சின் she Huang என்ற மன்னன் எல்லா ராச்சியங்களையும் ஒன்றிணைத்து முதல் சீன பேரரசை உருவாக்கினார். அவருக்கு பெரிய கனவு ஒன்று இருந்தது. வடக்கிலிருந்து வரும் மங்கோலியர், சூனு போன்ற பழங்குடிகளின் தாக்குதலிலிருந்து முழு சீனாவையும் பாதுகாக்க வேண்டும். அதற்காக அவர் ஏற்கனவே இருந்த அந்த சிதறிய சுவர்களை ஒன்றோடொன்று இணைக்கச் சொன்னார். ஆயிரக்கணக்கான படைவீரர்கள், விவசாயிகள், கைதிகள் அனைவரும் அந்த பணியில் ஈடுபட்டார்கள். மலைப்பகுதிகளில் கல், புல்வெளியில் மண், பாலைவனத்தில் களிமண். அவ்வாறே சுவர் பகுதி பகுதியாக எழுந்தது. முதலில் கிமு இருநூற்று இருபத்தி ஒன்றில் சின் she Huang என்ற மன்னன் சிதறியிருந்த சுவர்களை ஒன்றிணைத்து சீனப் பெருஞ்சுவரின் முதல் வடிவத்தை எழுப்பினார். ஆனால் அது அங்கேயே நின்றுவிடவில்லை. அவருக்கு பின் வந்த ஹான் அரசர்கள் சுவரை மேலும் நீட்டித்து பட்டுப்பாதையை பாதுகாத்தனர். நூற்றாண்டுகள் கடந்து பல அரசுகள் சிறு சிறு பழுது பார்த்தாலும் சுவர் உண்மையான பிரம்மாண்டத்தை அடைந்தது. மிங் வம்ச காலத்தில் சீனப் பெருஞ்சுவர் கட்டப்பட்ட காலம் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால். அந்த நேரத்தில் பெரிய இயந்திரங்களோ நவீன கருவிகளோ எதுவும் இல்லை.
மலைகள், பாலைவனங்கள், பள்ளத்தாக்குகள் எங்கெல்லாம் சுவர் செல்ல வேண்டுமோ அங்கே உள்ள உள்ளூர் பொருட்களையே பயன்படுத்தினார்கள். பாலைவனப் பகுதிகளில் இருக்கப்பட்ட மண், களிமண், மலைப்பகுதிகளில் கற்கள், காடுகளில் மரத்தடிகள், மூங்கில். அந்தச் சுவர் அங்குள்ள நிலப்பரப்புக்கு ஏற்ப மாறிக்கொண்டே சென்றது. சீனப் பெருஞ்சுவர் கட்டப்பட்ட காலம் மிகப்பெரிய துயரத்தையும் சுமந்தது. அது வெறும் சுவர் கட்டும் பணி அல்ல, ஆயிரக்கணக்கான மனித உயிர்களின் வலியாலான ஒரு வரலாறு. சீனப் பெருஞ்சுவர் ஒரு சுவர் மட்டும் அல்ல, சீன நாகரிகத்தின் வலிமையும் பெருமையும் பேசும் அடையாளம். சீன பெருஞ்சுவர் கட்டப்பட்ட முதன்மையான நோக்கம் வடக்கிலிருந்து அடிக்கடி தாக்கி வந்த மங்கோலியர், ஹுன் போன்ற இடம்பெயரும் பழங்குடிகள் படையெடுப்பை தடுக்க. சுவரின் வழியெல்லாம் காவல் கோபுரங்கள் அமைக்கப்பட்டன. அந்த கோபுரங்களில் படைவீரர்கள் எப்போதும் கண்காணிப்பில் இருந்தனர். எங்கேனும் எதிரி படைகள் வருவதைக் கண்டதும் தீ, புகை, கொடி, ஒலி, சிக்னல் சிஸ்டம் மூலம் உடனடியாக அடுத்த கோபுரங்களுக்கு தகவல் அனுப்பப்பட்டது. இதனால் எதிரிகள் சீன நாட்டுக்குள் எளிதில் நுழைய முடியாமல் போனது. இது ஒரு அரசியல் செய்தியும் கூட. சீனாவின் எல்லை இங்கே, அதை யாரும் கடக்க முடியாது என்று அதிகாரத்தின் வலிமையை வெளிப்படுத்தியது. சீனாவில் தயாரிக்கப்பட்ட பட்டு, மசாலா, ரத்தினங்கள் போன்ற விலைமதிப்புள்ள பொருட்கள் புகழ்பெற்ற சில்க் ரோட் வழியாக ஐரோப்பாவுக்கும் மேற்குலகத்திற்கும் சென்றன. அந்த வணிகப் பாதையை கிரேட் வால் ஆஃப் சீனா பாதுகாத்தது. இதனால் கொள்ளையர்கள், எதிரி படைகள் எளிதில் தாக்க முடியவில்லை. இந்த பாதுகாப்பின் காரணமாக சீனாவின் பொருளாதாரம் வளம் பெற்றது. மேலும் உலக வர்த்தகத்தில் சீனா முக்கிய இடத்தை பெற்றது. சீனப் பெருஞ்சுவர் என்பது உழைப்பு, ஒற்றுமை, தியாகம் ஆகியவற்றின் அடையாளம். இன்று சீனா என்றாலே உலகம் முழுவதும் நினைவிற்கு வரும் சின்னம் இதுவே. இன்று இது உலகின் ஏழு அதிசயங்களில் ஒன்றாக மதிக்கப்படுகிறது. வருடா வருடம் கோடிக்கணக்கான சுற்றுலாப் பயணிகளை ஈர்த்து சீனாவின் கலாச்சார தூதராக நிற்கிறது. இன்று சீன பெருஞ்சுவர் யுனெஸ்கோ உலக பாரம்பரிய சின்னமாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் உலகின் ஏழு அதிசயங்களில் ஒன்றாகவும் மதிக்கப்படுகிறது. தினமும் ஆயிரக்கணக்கான பயணிகளை வரவேற்கும் இந்தச் சுவர் காலத்தின் சோதனைகளை கடந்து நிற்கும் உலகின் வாழும் அதிசயம். சீனப் பெருஞ்சுவர் பற்றி வரலாறு சொல்லும் உண்மைகள் மட்டுமல்ல, அதைச் சுற்றி இன்று வரை பேசப்படும் பல மர்மங்களும் தவறான நம்பிக்கைகளும் உள்ளன.
விண்வெளியிலிருந்து தெளிவாக காணப்படும் ஒரே கட்டிடம். பல ஆண்டுகளாக சீன பெருஞ்சுவர்தான் விண்வெளியிலிருந்து கண்களால் தெளிவாக காணப்படும் ஒரே மனித கட்டிடம் என்று சொல்லப்பட்டது. ஆனால் இது தவறான நம்பிக்கை. விஞ்ஞானிகள் உறுதிப்படுத்தியது என்னவென்றால், விண்வெளியிலிருந்து சுவரை கண்களால் காண முடியாது. அது சுற்றியுள்ள நிலப்பரப்புடன் கலந்து போகிறது. ஆனால் ஹை ரெசல்யூஷன் கேமரா அல்லது செயற்கைக்கோள் தொழில்நுட்பம் மூலம் எடுத்தால் மட்டும் தெளிவாக படமாக கிடைக்கும். சுவரில் மனித எலும்புகள் கலந்துள்ளதா? சீனப் பெருஞ்சுவர் கட்டும்போது இறந்தவர்களின் எலும்புகள் சுவருக்குள் புதைக்கப்பட்டுள்ளன என்ற பழமொழி பரவலாக உள்ளது. ஆனால் வரலாற்றாளர்கள் கூறுவது, எலும்புகள் சுவருக்குள் சேர்க்கப்படவில்லை. ஆனால் ஆயிரக்கணக்கானோர் கட்டுமான வேலையில் இறந்ததும் உண்மை. அதனால் தான் இதை உலகின் நீளமான கல்லறை என்று மக்கள் அழைத்தனர். சுவர் ஒரே நேரத்தில் கட்டப்பட்டதா? பலர் நினைப்பது ஒரே அரசன் ஒரே நேரத்தில் கட்டினான் என்று. உண்மையில் சுவர் பல அரசர்களின் ஆட்சியில் பல பகுதிகளாக சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகள் தொடர்ந்து கட்டப்பட்டு, திருத்தப்பட்டு, இணைக்கப்பட்டு வந்தது. முடிவற்ற சுவர். சிலர் இது உலகைச் சுற்றி வருகிறது என்று நினைப்பர். ஆனால் உண்மையில் சுவரின் நீளம் சுமார் இருபத்தி ஒன்றாயிரம் கிலோமீட்டர் மட்டுமே, உலகை முழுவதும் சுற்றவில்லை. சீன பெருசுவர் கற்களால் மட்டுமானது அல்ல. அது மனிதர்களின் உழைப்பு, தியாகம், பாதுகாப்புக்கான ஆசையால் ஆனது. இரண்டாயிரம் ஆண்டுகள் கடந்து வந்த பெருஞ்சுவர் இன்று யுனெஸ்கோ பாரம்பரிய சின்னமாக உலகின் பெருமையாக நிற்கிறது. வெறும் சுவர் அல்ல, மனித வரலாற்றின் மாபெரும் அதிசயம்.